என் வாழ்க்கையின் மிக அழகான நாள் அது. ஒவ்வொரு பெண்ணும் கனவு காணும் நாள். என் திருமணம். என் பெயர் மீனா. அன்று காலை என் வீட்டிலிருந்து திருமண மண்டபத்திற்கு சென்ற நொடியிலிருந்து என் மனம் மகிழ்ச்சியில் திளைத்தது. என்னை சுற்றி எல்லோரும் இருந்தார்கள். ஆனால் என் கண்கள் என் மணமகன் குமாரை மட்டுமே தேடின. அவன் என்னை முதல் முதலில் பார்த்த அந்த நொடி என் இதயம் படபடத்தது. அவன் என்னை கனிவுடன் பார்த்து கொண்டிருந்தான். அந்த பார்வை வெறும் அன்பை மட்டும் வெளிப்படுத்தவில்லை, ஏதோ ஒரு ஆழமான உணர்வை, ஒரு ரகசியத்தை மறைத்து வைத்தது போல் எனக்கு தோன்றியது. மற்ற பெண்களைப் போலவே நானும் என் திருமணத்தில் முழு மகிழ்ச்சியில் இருந்தேன். என் மகிழ்ச்சிக்கு காரணம் என் கணவர் குமார்தான் என்று நினைத்தேன். ஆனால் அந்த மகிழ்ச்சி நீண்ட நேரம் நிலைக்கவில்லை. திருமணம் முடிந்து என் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் தொடங்க இருந்தது. குமார் என்னை அவனது வீட்டிற்கு அழைத்துச் செல்வான் என்று எதிர்பார்த்தேன். ஒவ்வொரு நிமிடமும் கனவு போல இருந்தது. ஆனால் அவன் கார் சென்ற பாதை முற்றிலும் வேறு திசையில் இருந்தது. அந்த பாதை அழகான வீடுகள் நிறைந்த பகுதிக்கு செல்லாமல் நகரின் ஒதுக்குப்புறத்தில் உள்ள ஒரு பெரிய மருத்துவமனையை நோக்கி சென்றது. அந்த கட்டிடம் பார்ப்பதற்கு பிரம்மாண்டமாக இருந்தது. ஆனால் அதில் ஒரு விதமான விசித்திரமான அமைதி நிலவியது. நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். குமார், நாம் ஏன் இங்கே வந்தோம்? இப்போது நாம் வீட்டிற்கு தானே செல்ல வேண்டும் என்று கேட்டேன். என் மனதில் ஒரு விதமான பயம், ஒரு சின்ன நடுக்கம் மெல்ல பரவ தொடங்கியது. அவன் என் கையை பிடித்து, நாம் இனி இங்கேதான் இருப்போம், இதுதான் நம் வீடு என்று ஒரு மெல்லிய குரலில் கூறினான். அவனது குரல் அமைதியாக இருந்தது. ஆனால் அதில் ஒரு ஆழமான உறுதி தெரிந்தது. இது என் திருமண இரவு. என் வாழ்க்கையில் முதல் இரவு இப்படி ஒரு மருத்துவமனையில் கழிப்பது எப்படி சரியாக இருக்க முடியும்? என் மனம் முழுவதும் கேள்விகளால் நிரம்பியது. ஒரு விதமான பயம் என்னை பற்றி கொண்டது. நான் அவனிடம் பேச முயற்சிப்பதற்குள் அவன் திடீரென அந்த இடத்திலிருந்து மறைந்து விட்டான். நான் பல முறை அவன் தொலைபேசியை அழைத்தேன். ஆனால் அது அணைக்கப்பட்டிருந்தது. அந்த பெரிய அறையில் நான் தனியாக விடப்பட்டேன். ஒரு நிமிடம் கூட ஆகவில்லை. என் மனம் பயத்தில் நடுங்க தொடங்கியது. என் உடல் வியர்த்தது. கைகள் நடுங்கின. என் இதயம் வேகமாக துடித்தது. அப்போது திடீரென வெளியே ஒரு குரல் கேட்டது. குமார், எல்லாம் தயாராக இருக்கிறதா? அந்த குரல் என் இதயத்தை பயத்தில் வேகமாக துடிக்க வைத்தது. என் பயம் இன்னும் பல மடங்கு அதிகரித்தது. நான் யார் என்று தெரியாத ஒரு இடத்தில், என் கணவனும் என் பெற்றோரும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் என்ன நடக்கப் போகிறது என்ற பயத்தில் உறைந்து போனேன். குமார் மீண்டும் அறைக்குள் வந்தான். அவன் முகத்தில் வியர்வை துளிர்ந்திருந்தது. கண்களில் ஒரு பதற்றம் இருந்தது. குமார், என்ன நடக்கிறது என்று பதற்றத்துடன் அவனிடம் கேட்டேன். அவன் அமைதியாக என் கண்களை பார்த்தான். பின்னர் ஒரு மெல்லிய புன்னகையுடன், ஏன் இவ்வளவு பதற்றமாக இருக்கிறாய்? எல்லாம் சரியாகத்தான் இருக்கிறது என்று கூறினான்.
அவன் பேச்சில் இருந்த அமைதி ஒருபுறம் எனக்கு ஆறுதல் அளித்தது. ஆனால் மறுபுறம் என் பயத்தை அதிகப்படுத்தியது. அவன் என்னிடம் உணவு உண்ணுமாறு கூறினான். அந்த அறையில் நிசப்தம் நிலவியது. திடீரென எங்கிருந்தோ ஒரு மெல்லிய இசை ஒலித்தது. அது அந்த சூழலை சற்று இயல்பாக்கியது. குமார் என் கையை பிடித்து ஒரு அறைக்குள் அழைத்துச் சென்றான். அங்கே நான் ஒரு பெரிய கேமராவை பார்த்தேன். அது மருத்துவமனைகளில் நோயாளிகளை கண்காணிப்பதற்காக பயன்படுத்தப்படும் கேமரா போலவே இருந்தது. மீண்டும் என் பயம் அதிகரித்தது. ஆனால் நான் அமைதியாக இருக்க வேண்டும் என்று என் மனம் எனக்குள் சொல்லிக் கொண்டது. அவன் கொடுத்த உணவை உண்ண தொடங்கினேன். என் மனம் குழப்பத்தில் தவித்தது. என் கணவர் குமார் ஒரு ரகசியத்தை மறைக்கிறார் என்று உணர்ந்தேன். ஒருவேளை திருமணத்திற்கு முன்னால் அவன் தொலைபேசியில் யாரிடமோ ரகசியமாக பேசியது நினைவுக்கு வந்தது. நான் அப்போது அதை பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் இப்போது அந்த நினைவுகள் என்னை பயமுறுத்தின. என் வீட்டில் உள்ளவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று கவலைப்பட்டேன். என் பெற்றோர், என் அண்ணன், அக்காக்கள் எல்லோரும் என்னை சந்தோஷமாக அனுப்பியவர்கள். நான் இப்படி ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டால் அவர்கள் என்ன செய்வார்கள்? உணவு முடித்ததும் குமார் அமைதியாக எழுந்து வெளியே சென்றான். நான் அப்படியே அமர்ந்திருந்தேன். என் மனம் முழுவதும் குழப்பமும் பயமும் நிரம்பியிருந்தது. சுமார் 15 நிமிடங்கள் கழித்து அவன் ஒரு பெட்டியுடன் திரும்பி வந்தான். அவன் என் அருகில் அமர்ந்து என் கையை பிடித்து மீண்டும் ஆழ்ந்த புன்னகையுடன் பேசத் தொடங்கினான். நீ எனக்கு 3 வருடங்களாக நான் விரும்பிய ஒரு பரிசை தரப்போகிறாய் என்று கூறினான். அவன் கண்களில் ஒரு பிரகாசம் இருந்தது. அது நான் இதுவரை பார்த்திராத ஒன்று. இறைவா, இது என்ன என்று என் மனம் தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டது. திடீரென அவன் அந்த பெட்டியை திறந்து ஒரு ஊசியை எடுத்து என் கையில் செலுத்தினான். ஊசி உடலில் ஊடுருவியதும் என் தலை சுற்றியது. கண்கள் இருளடைந்தன. நான் எதுவும் கேட்க முடியாமல் மயக்கமடைந்து படுக்கையில் சரிந்தேன். அப்போது நேரம் இரவு 10 மணியாக இருக்கலாம். நான் மீண்டும் கண் விழித்த போது என் தலை கனமாக இருந்தது. உடல் முழுவதும் கடுமையான வலி இருந்தது. ஒரு விசித்திரமான குழப்பமான நிலையில் இருந்தேன். புரண்டு படுக்கையிலிருந்து எழுந்து ஜன்னல் வழியாக மாலை பொழுதை பார்த்தேன். என் பயம் இன்னும் முழுமையாக விலகவில்லை. தைரியத்தை வரவழைத்து எழுந்து நின்றேன். ஆனால் முன்னால் இருந்த காட்சியை பார்த்ததும் என் உயிரே பதறிவிட்டது. என் உடைகளை பார்த்து நான் அதிர்ந்தேன். நான் இரவு முழுவதும் அணிந்திருந்த திருமண உடை இல்லை. மாறாக ஏதோ ஒரு விசித்திரமான நீல நிற உடை என் உடலில் ஒட்டி கொண்டிருந்தது. நான் பதறியபடி அறையை சுற்றி பார்த்தேன். ஆனால் எதுவும் புரியவில்லை. தரையில் பார்வையை செலுத்திய போது ஒரு பெண்ணை பார்த்தேன். அவள் தரையில் அமர்ந்திருந்தாள். அவளது கண்கள் என்னை ஒரு விசித்திரமான பொருளை பார்ப்பது போல பார்த்தன.
அவை கூர்மையாகவும் கேள்விகள் நிறைந்ததாகவும் இருந்தன. நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். இரவு முழுவதும் இங்கே நானும் குமாரும் மட்டுமே இருந்தோம். இந்த பெண் எப்படி இங்கு வந்தாள்? நான் தைரியத்தை வரவழைத்து, என் உடைகளை யார் மாற்றினார்கள்? குமார் எங்கே? நீ இங்கே என்ன செய்கிறாய்? குமார் இங்கே உன்னை வேலைக்கு அமர்த்தினானா என்று கேட்டேன். என் கேள்விகளை கேட்டு அவள் சிரித்தாள். உன்னுடன் எந்த விதமான உரையாடலும் செய்ய எனக்கு அனுமதி இல்லை என்று கூறிவிட்டு தலையை உயர்த்தி வெளியே சென்றாள். நான் அமைதியாக அமர்ந்து அவள் முகத்தை பார்த்தேன். என் மனதில் கோபமும் குழப்பமும் பரவியது. என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. அவள் சொன்னது என்ன? குமார் எங்கே? அவன் எனக்கு ஏதாவது தவறு செய்கிறானா? அதே பெண் மீண்டும் உணவு தட்டுடன் உள்ளே வந்தாள். அவள் பின்னால் என் அம்மா நுழைந்தாள். அம்மாவை பார்த்ததும் என் மனம் மகிழ்ச்சியில் திளைத்தது. மெதுவாக அம்மாவை நோக்கி நடந்தேன். அவள் என்னை இறுக்கமாக அணைத்து சத்தமான குரலில் அழத் தொடங்கினாள். அம்மாவின் நிலை என்னை மேலும் குழப்பியது. நேற்று முதல் இப்போது வரை நடந்தவற்றை அவளிடம் சொல்லவில்லை. அவள் ஏன் அழுகிறாள் என்று புரியவில்லை. அம்மாவின் முகத்தை பார்த்தேன். அவள் முகத்தில் வியர்வை துளிர்ந்திருந்தது. கைகள் வியர்வையில் நனைந்திருந்தன. நேற்று என்னை வழி அனுப்பும் போது அவள் மகிழ்ச்சியாக இருந்தாள். ஒரு துளி கண்ணீர் கூட வடிக்கவில்லை. இப்போது இந்த நிலை என்னை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. நான் கேள்வி கேட்க முயல்வதற்கு முன் குமார் கதவை திறந்து உள்ளே நுழைந்தான். அவன் நடவடிக்கைகளும் அம்மாவின் நிலையும் என்னை மேலும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கின. அம்மாவின் கண்களில் கண்ணீரும் குமாரின் முகத்தில் ஒரு விசித்திரமான புன்னகையும் இருந்தன. என் இதயம் பயத்தில் நடுங்கியது. குமாரும் அம்மாவும் ஒருவரை ஒருவர் கண்களால் பேசுவது என்னவென்று எனக்கு புரியவில்லை. அவர்கள் இருவரும் எனக்கு எதிராக ஏதோ தவறு செய்ய திட்டமிடுகிறார்களோ என்று மனதில் பயம் எழுந்தது. கேள்விகள் என் மனதை உலுக்கின. ஆனால் நான் அமைதியாகவே இருந்தேன். முன்னால் நடப்பவற்றை மட்டுமே உற்று பார்த்தேன். அம்மா வெளியே சென்றதும் கதவை மூடிவிட்டு குமார் என் அருகில் வந்தான். எனக்கு உணவு கொடுத்து மருந்து ஒன்றை எடுத்து உட்கொள்ள சொன்னான். அந்த மருந்தில் ஏதோ இருந்தது. என் மனம் மயக்கத்தில் ஆழ்ந்தது. நான் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது திடீரென ஒரு செவிலியர் அறைக்குள் நுழைந்து என்னை எழுப்பினார். கண்களை திறந்தவுடன் அவர் புன்னகைத்து, விரைவாக எழு, குமார் வரப்போகிறான், அதற்கு முன் உன்னை தயார் செய்ய வேண்டும் என்றார். கதவுக்கு அருகில் வைத்திருந்த ஊதா நிற பையை மேசையில் வைத்து அதிலிருந்து ஒரு கருஞ்சிவப்பு நிற நீண்ட உடையை எடுத்து அதை அணிந்து வா, விரைவான ஒப்பனை செய்ய வேண்டும் என்றார். தூக்க கலக்கத்தில் இருந்த நான் குழப்பத்துடன் அவரை பார்த்தேன். ஆனால் அவரது கண்களில் ஒரு பரிவு தெரிந்தது. வேகமாக வா, நேரம் குறைவு என்று அவர் விரைவுபடுத்தினார். அந்த பெண்ணின் இருப்பும் அவர் பேசிய விதமும் என்னை மேலும் குழப்பத்தில் ஆழ்த்தியது. அவர் ஒரு நீல பையில் இருந்து ஒப்பனை பெட்டியை எடுத்து வேகமாக என்னை அலங்கரிக்க தொடங்கினார். ஒப்பனை முடிந்ததும் தீவிரமான பார்வையுடன் புன்னகைத்து ஒரு கண்ணாடியை என் முன் வைத்தார். கண்ணாடியில் என் முகத்தை பார்த்தபோது என் முகத்தில் களைப்பு தெரிந்தது. அப்போது குமார் அமைதியாக உள்ளே நுழைந்து என்னை மெல்ல தோளில் தட்டி எழுப்பினார். நான் விரைவாக எழுந்து அமர்ந்தேன். என்னை பார்த்து அவன் புன்னகைத்து என் கையை பிடித்து அருகில் கொண்டு சென்று முத்தமிட்டான். உன்னை நான் உண்மையாகவே நேசிக்கிறேன். உனக்காக உணவு தயார் செய்திருக்கிறேன். இன்று என் நண்பர்கள் நம்முடன் உணவு உண்ண வருவார்கள். அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று கூறினான். நான் அவனை உற்று பார்த்தேன். அவன் உரத்த குரலில் சிரித்து உணவு உண்ணத் தொடங்கினான். என் மீது அதிகம் கவனம் செலுத்த வேண்டாம். ஆனால் உன்னை இப்படி பார்க்கும்போது உன்னை இன்னும் நெருக்கமாக உணர்கிறேன் என்று குறும்பாக கூறினான். நான் ஒரு பொம்மை போல உணர்ந்தேன். அவன் பேச்சும் கண்களின் பிரகாசமும் என் மனதை அமைதிப்படுத்தியது. உணவு முடிந்ததும் அவன் வெளியே சென்றான். இன்று மீண்டும் என்னை மயக்கமாக்கப் போகிறானா என்று மனதில் பயம் எழுந்தது. இனி மயக்கத்தில் அழ விரும்பவில்லை. பதற்றத்துடன், இந்த ஊசி உன் கையில் எப்படி வந்தது என்று கேட்டேன். என் கேள்வியை கேட்டு அவன் தயங்கினான். பின்னர் சிரித்தபடி, இது என் வெற்றியின் திறவுகோல் என்று கூறி உணவு உண்ண தொடங்கினான். நான் தைரியத்தை வரவழைத்து, என்னை மயக்கமாக்கி உனக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டேன். ஆனால் அதற்கு பதிலளிக்காமல் நான் மயக்கத்தில் ஆழ்ந்தேன். மறுநாள் காலை 11 மணி அளவில் கண் விழித்தபோது நேற்று இருந்த அதே பெண் அறையில் நின்றிருந்தாள். ஆனால் இன்று அவளுடன் குமாரும் இருந்தான். அவன் நேற்றைய வண்ண உடையை அணிந்திருந்தான். நீ யாரிடமாவது எதையாவது சொல்ல முயன்றால் உன்னை என்றென்றும் மறக்க முடியாத நிலைக்கு ஆளாக்குவேன் என்று மிரட்டினான். அந்த பெண் பயத்துடன், இல்லை டாக்டர், நான் யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் கதவை பூட்ட மறந்து விடாதீர்கள் என்று கூறினாள். நான் அமைதியாக தலையசைத்தேன். என் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. அவன் டாக்டர் என்றால் என்ன? என் உடல் முழுவதும் ஏதோ ஒரு வேதனை, ஒரு புண் போல வலித்தது. என் கண்களில் கண்ணீர் திரண்டது. எனக்கு அம்மாவின் உதவி தேவைப்பட்டது. அவள் உள்ளே நுழைந்து என்னை பார்த்து புன்னகைத்தாள். நானும் புன்னகைத்தேன். அவள் எனக்கு மருந்து கொடுத்தாள். மருந்து உட்கொண்டதும் மீண்டும் ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்ந்தேன். மாலை 6 மணி அளவில் நேற்று வந்த பெண் மீண்டும் வந்து என்னை எழுப்ப முயன்றாள். அவளை பார்த்து நான் ஆச்சரியப்படவில்லை. ஏனென்றால் அவள் மீண்டும் வருவாள் என்று எதிர்பார்த்தேன். நான் அமைதியாக எழுந்து தரையில் இருந்த கோட்டையும் உடையையும் எடுத்து குளியலறைக்கு சென்றேன். வெளியே வந்தபோது அந்த பெண் என்னை மிக அழகாக தயார் செய்திருந்தாள். நீ உண்மையாகவே பாக்கியசாலி என்று பாராட்டினாள். நானும் புன்னகைத்தேன். ஆனால் என் புன்னகை ஆழமாக இருந்தது. குமார் உள்ளே நுழைந்து புன்னகைத்தபடி மேசையில் இருந்த ஊசி பெட்டியை எடுத்தான். அவன் என் அருகில் வந்து, நீ என் குழந்தை போல இருக்கிறாய் என்று கூறினான். அவன் கண்கள் பிரகாசமாக இருந்தன.
என் காதருகே மெல்லிய குரலில், நாம் இருவரும் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். இது நீண்ட வருடங்களாக நான் விரும்பிய பரம்பரை. உன்னால் தான் இது சாத்தியமாகும். அதற்கு நன்றி என்று கூறினான். அவன் புன்னகைத்தபடி பேச நான் அமைதியாக அவனை பார்த்தேன். என் இதயம் அமைதியாக இருந்தது. குமார் அமைதியாக உணவு கொடுத்து பின்னர் ஊசியை எடுத்து, இந்த வலிக்கு மன்னிப்பு கேட்கிறேன், ஆனால் இது அவசியம் என்று கூறி எனக்கு ஊசியை செலுத்தினான். மறுநாள் காலையும் இதே நிகழ்ந்தது. இவையெல்லாம் உன் நன்மைக்காகத்தான். ஆனால் யாரிடமாவது ஒரு வார்த்தை சொன்னால் கவனமாக இரு. இனி அம்மா என்று கூட அழைக்காதே என்று குமார் மிரட்டினான். அம்மாவின் நிலைமையும் அவள் பேசிய விதத்தையும் பார்த்து என் மனம் உடைந்தது. அம்மா எப்போதும் என் பக்கம் நின்று என்னை காப்பாற்றுவார் என்று நினைத்திருந்தேன். ஆனால் அவள் தெளிவாக மறுத்துவிட்டாள். எதுவும் செய்ய விடாமல் தடுத்தாள். நான் அமைதியாக சிந்தனையில் ஆழ்ந்தேன். எப்படியாவது உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று மனதில் உறுதி கொண்டேன். அறையை விட்டு வெளியேறி மருத்துவமனையின் ஒரு மூலைக்கு சென்றேன். யாரும் பார்க்காமல் மயக்க விளைவு இல்லாத ஒரு ஊசியை மருந்தகத்தில் வாங்கினேன். பின்னர் விரைவாக என் அறைக்கு திரும்பினேன். இறைவா, இன்று வழக்கமான நாளாகத்தான் இருக்கிறது, அம்மா சொன்னது போலவே என்று நினைத்து வழக்கம் போல தயாரானேன். இரவு உணவு முடிந்ததும் குமார் ஊசியை செலுத்த முயன்றபோது, ஒரு நிமிடம், இப்போது ஐஸ்கிரீம் சாப்பிட வேண்டும் என்று கூறி ஐஸ்கிரீம் கொண்டு வர சொன்னேன். அந்த கணத்தில் நான் முகத்தை மறைத்திருந்த துணியை அவசரமாக அகற்றினேன். துணியை அகற்றியதும் முன்னால் இருந்த காட்சியை பார்த்து என் கூச்சல் அறை முழுவதும் எதிரொலித்தது. நான் பார்த்தது என் பெயர் மீனா என்றும் என் வயது 8 ஆக இருக்கும்போது என் தாய் என்னை மாமா வீட்டில் விட்டு சென்றதையும் நினைவூட்டியது. என் மாமாவும் அத்தையும் என்னை மிகவும் அன்புடன் வளர்த்தனர். அவர்களுக்கு 2 மகன்கள் இருந்தனர். ஆனால் மாமா ஒருபோதும் எனக்கும் அவர்களுக்கும் வித்தியாசம் காட்டவில்லை. என்னை படிக்க வைத்து நன்றாக வளர்த்தார்கள். ஒரு நாள் திடீரென என் உடல்நிலை மோசமானது. மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை தொடங்கியது. அம்மா 2 நாட்களில் என் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது என்ற செய்தியை சொன்னாள். திருமணத்தில் கலந்து கொண்டேன். ஆனால் என் குடும்பத்தை பார்க்க முயன்றபோது அவர்கள் மறுத்துவிட்டனர். திருமண நாளில் மற்ற பெண்களைப் போலவே நானும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் வீட்டிற்கு திரும்பிய போது இணையத்தில் காணப்பட்ட ஒரு மருத்துவமனை அறைக்கு அழைத்து வரப்பட்டேன். ஏதோ தவறு நடக்கிறது என்று உணர்ந்தேன். என் கூச்சல் அறையை நிரப்பியது. அறை முழுவதும் அழுக்காக இருந்தது.
என் கைகள் இரு பக்கமும் கட்டப்பட்டிருந்தன. பயத்தில் விரைவாக எழுந்தேன். என்னை பார்த்தவர்கள் ஒருவரை ஒருவர் குழப்பத்துடன் பார்த்தனர். குமார் எல்லோரையும் வெளியே செல்லுமாறு சைகை செய்தான். எல்லோரும் வெளியேறியதும் குமார் படுக்கையில் என் அருகில் அமர்ந்து என் கையை பிடித்து என்னை பார்த்தான். நான் இன்னும் நகர முடியாத நிலையில் இருந்தேன். அவன் என்னை பார்த்து, பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று அவன் ஆறுதல் கூறினான். நான் அமைதியாக உணவு உண்ணத் தொடங்கினேன். அவன் என்னிடம் நம்பிக்கையுடன் உண்மையை மெல்ல மெல்ல வெளிப்படுத்திய விதமும் என்னை வெட்கத்தில் ஆழ்த்தியது. நான் இன்னும் திருமணம் செய்ய விரும்பவில்லை. எந்த பெண்ணும் எனக்கு பிடிக்கவில்லை. நான் ஒரு வாழ்க்கையை என் வழியில் வாழ்ந்தேன். ஒரு நாள் ஃபேஸ்புக்கில் உன் புகைப்படத்தை பார்த்தேன். உடனே இன்ஸ்டாகிராமில் உன்னை தேடினேன். ஆனால் உன்னை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏமாற்றத்துடன் என் ஊருக்கு திரும்பினேன். என் குடும்பத்தினர் என்னை திருமணம் செய்ய வற்புறுத்தினர். ஆனால் நான் மறுத்துவிட்டேன். பின்னர் ஒரு தனியார் மருத்துவமனையில் கதிரியக்க மருத்துவராக பணியாற்ற தொடங்கினேன். ஒரு நாள் திடீரென உன்னை கண்டேன். முதலில் உன் அடையாளம் தவறாக இருந்தது. ஆனால் உன் மருத்துவ அறிக்கையை பார்த்தபோது எல்லாம் தெரிந்தது. உனக்கு கல்லீரல் புற்றுநோய் இருப்பது தெரிந்தது. நீ இப்போதும் மருத்துவ கண்காணிப்பில் இருக்க வேண்டும். தீவிரமான பராமரிப்பு தேவை. நான் உன்னை மிகவும் நேசித்தேன். உன் நிலையின் தீவிரத்தால் உடனடியாக உன்னை திருமணம் செய்ய முடிவு செய்தேன். உன் சிகிச்சைக்காக மருத்துவமனை நிர்வாகத்துடன் பேசி இணையத்தில் ஒரு அறையை முன்பதிவு செய்தேன். உன் நோய் மிகவும் முற்றிய நிலையில் இருந்தது. உயிர் பிழைக்க 10% வாய்ப்பு மட்டுமே இருந்தது. 90% இறப்புக்கான வாய்ப்பு. உன்னிடமிருந்து இதை மறைத்தோம். உனக்கு தொடர்ந்து பராமரிப்பு தேவைப்பட்டது. உன் உடல்நிலையை பற்றி நீ யோசிக்காமல் இருக்க உன்னை மனரீதியாக பிஸியாக வைத்திருந்தோம். அதனால் தான் ஒவ்வொரு மாலையும் உன்னை அலங்கரித்து இரவில் முதலிரவை பற்றி பேசினோம். உன் அம்மாவும் உன் நன்மைக்காக உன்னிடம் எதையும் சொல்லவில்லை. ஒவ்வொரு இரவும் உன்னை மயக்கமாக்கி சிகிச்சைக்கு உதவினேன். ஏனெனில் நீ விழித்திருந்தால் இவற்றை தாங்கி இருக்க முடியாது. குமார் உண்மையை சொன்னபோது என் கண்களில் கண்ணீர் வழிந்தது. மணமகனின் கண்ணீரும் நன்றியின் கண்ணீரும் கலைந்தது. அவன் முன், அவனது குடும்பத்தினர் முன் நான் கைகளை இறுக பற்றினேன். ஆனால் அவன்தான் என் கைகளை இறுக்கி அன்பால் என்னை தொட்டான். அந்த கணத்தில் நான் உலகிலேயே மகிழ்ச்சியான பெண்ணாக உணர்ந்தேன். தலையை உயர்த்தி குமாரை பார்த்து விரைவாக சிகிச்சையை ஆரம்பி என்றேன். மயக்க ஊசி செலுத்தப்பட்டு சிகிச்சை தொடங்கியது. என் வார்த்தைகளை கேட்டு அவன் மனமாற புன்னகைத்து ஊசியை செலுத்தி சிகிச்சையை தொடங்கினான். அன்று என் வாழ்க்கையின் மிக அழகான நாள் அதுதான். என் திருமண நாள் அல்ல, என் இரண்டாவது பிறப்பு. இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.